நாடக மேடையில் சொந்த டைலாக்கை கூறி அண்ணாவை மடக்கிய கண்ணதாசன். ஆனால் பேரறிஞர் என்ன பண்ணார்னு தெரியுமா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கினார். அக்கட்சியின் வளர்ச்சியில் சினிமா, மேடை நாடகங்கள் ஆகியவற்றிற்கு முக்கிய பங்குண்டு. M G R, Sivaji Ganesan, S S Rajendran, Kannadasan போன்ற பலருக்கும் அந்த கட்சியின் முன்னேற்றத்தில் பெரும் பங்கு வகித்திருக்கின்றனர். இதில் மற்றொரு சுவாரஸ்ய தகவல் என்னவென்றால், அறிஞர் அண்ணா மேடை நாடகங்களை இயக்கியது மட்டுமல்லாது அதில் நடிக்கவும் செய்திருக்கிறாராம். அதே போலதான் கண்ணதாசனும் சில நாடகங்களில் நடித்துள்ளாராம். அவ்வாறு ஒரு பிரச்சார நாடகத்தில் அறிஞர் அண்ணாவும் கவிஞர் கண்ணதாசனும் இணைந்து நடித்தார்களாம். அப்போது நடந்த ஒரு சுவாரஸ்ய சம்பவம் குறித்து கண்ணதாசனின் மகனான அண்ணாதுரை கண்ணதாசன் தனது வீடியோ ஒன்றில் பகிர்ந்துள்ளார். அதாவது அந்த நாடகத்தில் அண்ணாவிடம் கடன் வாங்கிவிட்டு அதனை திருப்பி கொடுக்காதது போன்ற கதாபாத்திரத்தில் கண்ணதாசன் நடித்திருந்தாராம். அதில் அண்ணாதுரை கண்ணதாசனிடம் கொடுத்த காசை திரும்பி கேட்பது போன்ற ஒரு காட்சி எழுதப்பட்டிருந்தது. அந்த காட்சியில் அண்ணா கண்ணதாசனிடம், ஏன்யா என்கிட்ட பணம் வாங்கியிருந்தையே, எப்போ திருப்பி கொடுக்க போற என கேட்டாராம். அதற்கு கூடிய சீக்கிரம் திருப்பி கொடுத்துடுறேன் என கண்ணதாசன் கூற, என்னப்பா எப்போ கேட்டாலும் கூடிய சீக்கிரம் கூடிய சீக்கிரம்னு சொல்றியே, அந்த கூடிய சீக்கிரம் எப்போ, அதை முதல்ல கூடிய சீக்கிரம் சொல்லு என அழுத்தமாக கேட்டாராம் அண்ணா. நாடக வசனத்தின்படி அதற்கு கண்ணதாசன் சீக்கிரம் கொடுத்துட்டேன் என்று கூற வேண்டுமாம். ஆனால் அந்த வசனத்தை பேசாமல், நீங்க நம்பலனா நான் இப்பவே செக் எழுதி கொடுத்துடுறேன் என தனது சொந்த வசனத்தை பேசிவிட்டாராம். நாடகம் நடந்து கொண்டிருக்கும் போது அவ்வாறு ஒரு கதாபாத்திரம் சொந்த வசனத்தை பேசிவிட்டால் அந்த வசனத்திற்கு ஈடு கொடுக்கும் விதமாகத்தான் மற்றொரு கதாபாத்திரம் பேச வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு திறமை நாடக நடிகர்களிடம் இருக்க வேண்டும். சற்று தயங்கினால் கூட பார்வையாளர்கள் கண்டுபிடித்து விடுவார்களாம். கண்ணதாசன் இவ்வாறு சொந்த வசனத்தை பேசியவுடன் சமயோஜிதமாக சிந்தித்த அண்ணா, செக் எழுதி கொடுப்பியா, நீ எப்ப கையெழுத்து போட கத்துக்கிட்ட என்று கண்ணதாசனின் வசனத்திற்கு ஈடு கொடுப்பது போல் அதிவேகமாக தனது வசனத்தை பேசினாராம் அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணாவை மேதை என்று சும்மாவா சொல்கிறார்கள்?
கவிஞர்கள் கொஞ்சம் குசும்பு பிடித்தவர்கள் என்பதற்கு பல உதாரணங்கள் உண்டு. தங்களின் சொந்த பிரச்சனையை பாடல்களில் காண்பிப்பது, மறைமுகமாக ஒருவரை கிண்டலடிப்பது, தன்னை தானே தம்பட்டம் அடித்துக் கொள்வது என பல வேலைகளை சில சமயம் பாடலாசிரியர்களும் கவிஞர்களும் திரைப்பட பாடல்கள் எழுதும்போது செய்வார்கள். ஆனால் அதை பலராலும் கண்டுபிடிக்கவே முடியாது. கருப்பு வெள்ளை காலம் முதல் கலர் சினிமா வரை பல காதல் மற்றும் தத்துவ பாடல்களை எழுதியவர் கண்ணதாசன். இவரின் பாடல் வரிகளுக்கு என ரசிகர்களே இருந்த காலம் அது. எல்லா நடிகர்களுக்கும் கண்ணதாசன் பாடல் எழுதினாலும் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி ஆகியோருக்கு பல நூறு பாடல்களை கண்ணதாசன் எழுதியுள்ளார். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.